September we met, I could tell by your smile. You hadn't been with a good
Hi friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? உங்களை பார்த்ததுல எனக்கு ரொம்ப சந்தோஷம். இன்றைக்கும் நிறைய புது ஃப்ரெண்ட்ஸ் நம்ம சேனலில் ஜாயின் பண்ணியிருக்கீங்க. எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. புதுசாக நம்ம சேனலை பார்க்குறவங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you friends.
இன்றைக்கி நம்ம கிச்சனில் முருங்கைக்காய் கத்திரிக்காய் போட்டு சிம்பிளாக ஒரு சாம்பார் செட்டிநாடு ஸ்டைலில் எப்படி பண்ணுறது அப்படின்றத இன்றைக்கி பார்க்க போகிறோம். இதுக்கு நான் 2 முருங்கைக்காய் நீள நீளமாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. அது மாதிரி ஒரு 4 கத்திரிக்காய் கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். நீள நீளமாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். ரெண்டையுமே வாஷ் பண்ணிவிட்டு கட் பண்ணி ரெடி பண்ணி வச்சுக்கணும். ஒரு வானல் சூடு பண்ணியிருக்கேன். அதில் கத்திரிக்காய் முருங்கைக்காய் ரெண்டையுமே சேர்த்து விட்டுருங்க. அது கூடவே 2 பெரிய வெங்காயம் பொடியாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். 2 தக்காளி கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். 3 பச்சை மிளகாய் இந்த மாதிரி கீறிட்டு எடுத்து வச்சுருக்கேன். பச்சை மிளகாய் ஃப்ளேவருக்காக போடுறோம், நல்லா வாசனையாகவும் இருக்கும். அது மாதிரி நம்ம சாம்பாரில் போட்டுட்டு நம்ம தொட்டுக்கிறதுக்கு நல்லாயிருக்கும் பச்சை மிளகாய். இப்போ எல்லாத்தையுமே ஒன்றா போட்டுடலாம். 200 கிராம் துவரம்பருப்பு வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன். அதை இது கூட சேர்த்துருவோம். இப்போ காய்கறி வேகிறதுக்கான தண்ணியை சேர்த்துருங்க. காய்கறி வேகிறதுக்கான தண்ணி, அதோட சாம்பார் நம்மளுக்கு எவ்வளோ வேணுமோ அதை விட ஒரு 1/4 டம்ளர் அதிகமாக ஊற்றுனீங்கன்னா சாம்பார் கொதித்து வந்து திக்னஸ் வரும்போது கரெக்டாக இருக்கும் உங்களுக்கு. காய்கறிலாம் வெந்து சாம்பார் ரெடி ஆகும்போது நம்மளுக்கு எவ்வளோ தேவையோ அந்த குவான்டிட்டி நம்மளுக்கு கிடச்சிரும். ஒரு அரை ஸ்பூன் மஞ்சள் பொடி சேர்த்துருக்கேன். இப்போ சாம்பார் பொடி காரத்துக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கோங்க. 2லேருந்து 2.5 ஸ்பூன் வரைக்கும் நான் சேர்க்குறேன். சாம்பார் பொடி இருந்தால் சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா குழம்பு மிளகாத்தூள் கூட சேர்த்துக்கோங்க. ரெண்டுமே நல்லா தான் இருக்கும். இப்போ குழம்புக்கு தேவையான உப்பு சேர்த்துடலாம். நான் ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு நான் சேர்க்குறேன். எல்லாத்தையுமே சேர்த்து நல்லா கலந்து விட்டுறணும். காய்கறி வேகிற வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணி எடுத்துக்கணும். நல்லா பாதி வெந்ததுக்கப்புறம் தான் நம்ம புளி தண்ணி சேர்க்கணும். காய்கறி பாதி வெந்துருச்சு. ஒரு நெல்லிக்காய் சைஸ் புளி ஊற வச்சு கரைச்சி வடிகட்டி எடுத்து வச்சுருக்கேன். இதை அதில் சேர்த்துடலாம். கூடவே கொஞ்சமாக கருவேப்பிலையும் போட்டுக்கலாம்.
காய்கறியெலாம் நல்லா வெந்துருச்சு. இப்போ கொஞ்சம் தண்ணியாக இருக்குது சாம்பார். இப்படியே இறக்குனிங்கன்னா உங்களுக்கு நல்லா இருக்காது. கொஞ்சம் கெட்டியாகணும். ரொம்ப கெட்டியாகவும் இல்லாமல் ரொம்ப தண்ணியாகவும் இல்லாமல் நல்லா மீடியமில் இருக்கணும் சாம்பார்னால். இந்த அளவுக்கு வர்ற வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணி எடுத்துக்கணும். உங்களுக்கு எவ்வளோ திக்னஸ் தேவையோ அது வரைக்கும் நீங்கள் கொதிக்க வச்சு எடுத்துக்கோங்க. இன்னும் கொஞ்சம் திக்காக வேணும்னா இன்னும் கொஞ்சம் நேரம் கொதிச்சிச்சினாக்கா திக்னஸ் வந்துடும். இப்போ குழம்பு ரெடி ஆகிடுச்சு. இப்போ தாளிச்சிடலாம். ஒரு பேனில் நல்லெண்ணெய் ஒரு 4 ஸ்பூன் வரைக்கும் ஊற்றிக்கோங்க. நல்லெண்ணெய் ஊற்றுங்க, இல்லைன்னா தேங்காய் எண்ணெய் ஊற்றுங்க. நல்லெண்ணெய் ஊற்றும் போது தான் ரொம்ப வாசனையாக இருக்கும். ஒரு ஸ்பூன் கடுகு உளுந்து பருப்பு, 2 காஞ்ச மிளகா, கொஞ்சமாக பெருங்காயம் போட்டு தாளிச்சிடலாம். மீடியமில் வச்சுக்கணும் ஸ்டவ்வை. ஹையில் வச்சிங்கனாக்கா டக்குன்னு தீஞ்சு போயிடும். கடுகு நல்லா பொரியட்டும். கடுகு நல்லா பொரிஞ்சிருச்சு. கடைசியாக கருவேப்பிலையை சேர்த்துடலாம். இதை அப்படியே சாம்பாரில் கொட்டி விட்டுருங்க. தாளிச்சதை அப்படியே சாம்பாரில் கொட்டி விட்டுறணும். சாம்பார் இப்போ ரெடி ஆகிடுச்சு. நல்லா வாசமாக இருக்குது. இது சாதத்துக்கும் நல்லாயிருக்கும், இட்லி தோசைக்கும் ரொம்ப மேட்சாக இருக்கும். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இவ்வளோ நேரம் என்னோடய வீடியோவை பார்த்தா எல்லாருக்குமே நன்றி. Thank you friends.